இந்த வீடியோ ஒரு Awareness வீடியோ. தயவு செய்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது நமக்கே தெரியாமல் நம்மளோட மொபைல் நம்பர்ஸ் எல்லாம் கூகுள்காரன் எல்லாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணிடுறாங்க. இதனால் நம்ம ஏதாவது மொபைலில் தேர்ட் பார்ட்டி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும்னா ஒரு ஓடிபி மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணுவோம்ல, ஆனால் அவங்க டைரெக்டாகவே நம்ம மொபைல் நம்பரை ஷோ பண்ணுவாங்க. இதனால் நம்ம மொபைல் நம்பரை அவங்க ஆட்டை போட்டுட்டு போயிடுறாங்க. என்னடா இது, ஒன்றுமே புரியல. கூகுள்காரன் நம்ம மொபைல் நம்பர்லாம் எதுக்கு ஷேர் பண்ணணும்? உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இந்த வீடியோவில் எப்படி நம்ம மொபைல் நம்பரை கூகுள்காரன் ஷேர் பண்ணுறா, நம்மளோட பர்மிஷனோட அந்த செட்டிங்ஸை எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமே நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மொபைல் நம்பரு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதாவது ஒரு ஆதார் கார்டில் ஓடிபி வேணும்னா மொபைல் நம்பர் தேவை. ஒரு பேன் கார்டில் கரெக்ஷன் பண்ணணும்னா மொபைல் நம்பர் தேவை. பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கணும், மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், இல்லை ஏதாவது எஸ்எம்எஸ் பேங்க் மூலியமாக தெரிஞ்சுக்கணுன்னா மொபைல் நம்பர் தேவை. நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம என்னத்தான் ஆதாரபூர்வமாக நிறையா டாக்குமெண்ட் வச்சுருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண நம்மளுக்கு ஒரு மொபைல் நம்பர் தேவை. அந்த மொபைல் நம்பர் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கணும், செக்யூராக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிங்க. ஆனால் நம்மளோட மொபைல் நம்பரை நமக்கு தெரியாமல், ஆனால் நம்மளோட பர்மிஷனோட கூகுள்கார மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுறாங்க. இதனால் நம்ம ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப் ஏற்றும் பொழுது அந்த மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகுது. நம்ம தெரியாதனமாக யோசிக்கிற டைம் கூட எடுத்துக்காம லாகின் பண்ணிட்டோம்னா நம்ம மொபைல் நம்பரை ஆட்டையை போட்டுடலாம். இந்த செட்டிங்ஸை எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு நான் ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் செட்டிங்ஸை ஓப்பன் கொடுத்துங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கூகுள்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் கொடுங்க. ஆல் சர்வீஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் கொடுங்க. கீழே மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா Phone_Number_Sharing சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், phone_number_sharing எனபிளில் இருக்குது. நம்ம அந்த செட்டிங்ஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. Allow Google to show your screen that lets your choose a phone number to share with the third party app request your phone number. இதை நம்ம ஆஃப் கொடுக்கறதால ஃப்யூச்சரில் எப்பயாவது நீங்கள் தெரியாதனமாக தேர்ட் பார்ட்டி ஆப்பை ஏற்றிருந்தாலும் உங்கள் மொபைல் நம்பரை அவங்க ஆட்டை போட முடியாது. இந்த செட்டிங்ஸை தயவு செய்து இப்பயே ஆஃப் பண்ணி வைங்க. இப்போ கூகுள்கார நம்மளோட மொபைல் நம்பரை நமக்கு தெரியாமல், ஆனால் நம்மளோட பர்மிஷனோட மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுற விஷயத்த எப்படி நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் போதாதுங்க, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே போகாமல் இந்த வீடியோவை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இதனால் மற்றவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சரில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.